என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா. என்னடா இது சிவன் பாட்டு பாடுறேன்னு நினைப்பீங்க. ஐயா சிவனாகவே வாழக்கூடிய ஒரு மனிதர். ஐயா வணக்கம் ஐயா.
ஓம் நம சிவாய நம. திருச்சிற்றம்பலம். பர்வதவர்தினி பராசக்தி ஆதிபராசக்தி அகிலாண்ட ஈஸ்வரி பிரம்மாண்டனாய் வக்ரகாளி பத்ரகாளி ருத்ரகாளி ஓம்காளி ஸ்ரீகாளி ஜெயகாளி கனகதுர்கம்மா தள்ளி மேல்மருவத்தூர் அன்னையே தாயே, மேல்மலையனூர் அம்மா தாயே, எல்லாம் வல்ல இறைவன் அருளால் எனக்கு இந்த பாக்கியம் கிடைச்சி என்னையும் உங்களுடைய ஆன்மீக ரீதியான இதில் பயணத்தை பண்ண வைக்கிற வெப் நியூஸ் மிமிக்ரி செந்திலுக்கு முதற்கண் வணக்கத்தை சொல்லிக்கிட்டு நன்றியை சொல்லிட்டேன்.
ஐயா இப்ப நீண்ட இடைவெளிக்கு பிறகு நம்ம இன்னைக்கு தான் முதல் முறையா சந்திக்கிறோம். இந்த இடைப்பட்ட நேரத்துல என்னென்ன அற்புதங்கள் உங்க வாழ்க்கையில நடந்தது?
என் வாழ்க்கையில் அற்புதம் எனக்கு எப்பயுமே ஒரே அற்புதம், என் ஐயன் என்னோடு இருக்கார், நான் அவரோடு இருக்கேன். அதுவே எனக்கு போதுமானது.
திருவண்ணாமலையில போய் நீங்க திருவண்ணாமலைக்கு போவதற்கு என்ன காரணம்? அங்க என்ன விஷயம் இருக்கு?
திருவண்ணாமலையில என்ன இருக்குன்னு எல்லாம் கேட்காதீங்க. திருவண்ணாமலை தான் இந்த உலக மக்களுடைய மனநிலையை பக்குவத்துக்கு கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய பல்கலைக்கழகம் ஆன்மீகத்தில். அதில் யாரும் அங்கே குரு கிடையாது. ஒரு மனிதன் திருவண்ணாமலையை சென்று அந்த ஆலயத்தை, அந்த ஐயனை நினைத்து, அந்த தாயாரை நினைத்து வணங்கி அந்த கிரி பிரதர்ஷனை செஞ்சாலே சகல துன்பமும் நீங்கிடும்ன்றதுல சத்தியமான உண்மை.
ஐயா இப்ப நீங்க திருவண்ணாமலையில நீங்களா போனீங்க. திருவண்ணாமலையில உங்களுக்கு முதல்ல போய் என்ன பண்ணீங்க திருவண்ணாமலையில ஐயா?
திருவண்ணாமலையில என்ன பண்ண, திருவண்ணாமலைக்கு நான் ஒரு 15 ஆண்டு காலமாக, 13-15 ஆண்டு காலமாக நான் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி.
ஒரு நாளைக்கு நான் இரவுகளில் தான் நான் போவேன். இரவு போயிட்டு அன்றைய மறுநாள் வரைக்கும் இருந்து 3 தடவை 2 தடவை என்னுடைய எனர்ஜி, என்னுடைய உடல் நலம், என்னுடைய கருதி என்னால் எத்தனை தடவை கிரிவலம் வருமோ வருவேன். ஐயனை நினைத்து சித்தர்களை நினைச்சு கும்பிட்டு வருவேன்.
14 கிலோமீட்டர் நடந்தா போவீங்களா?
ஆமா, அப்புறம் என்ன கிரிவலம்ன்றது அவ்வளவுதான். அதை சுத்தி வந்தாலே கிழக்கு கோபுரம் வரப்போறோம், தரிசனம் பண்ணுவோம், மறுபடியும் அப்படியே போவோம். ஒரு தடவை மட்டும் உள்ள போய் அந்த முடிக்கிற நேரம் உள்ள போய் தரிசனம் பண்ணுவோம். அதுவும் கும்பல் நிறையா இருந்தா ஐயனை கோபுர தரிசனம் பண்ணிட்டு வந்துருவோம். அடுத்த தடவை போறப்ப ஃப்ரீயா இருக்கப்போ போவோம். அப்படி
இல்ல ஐயா, இப்ப இந்த 14 கிலோமீட்டர் நடக்கும்போது உங்க லைஃப்ல என்னென்ன அற்புதங்கள் நடக்கும்?
அதை தான் சொல்றேனே, ஐயனை வணங்கின அற்புதத்திலே நான் ஆனந்தமா இருக்கேன். என்னென்னன்றதை விளவாரியா என்ன செய்யலாம்? நகை வாங்கிட்டியா, பணம் வாங்கிட்டியா, சொத்து வாங்கிட்டியா, சுகம் வாங்கிட்டியா? 4 பேர் என்னிடம் வந்து விபூதி கேட்க, என்னை பார்த்தா ஏதோ ஒரு இவர்கிட்ட விபூதி வாங்கினா நல்லா இருக்கும்னு நினைக்க கூடியது நம்ம விளம்பரம் இல்லாம அவங்களே வந்து அந்த கிரி பிரதர்ஷனம் செய்யறப்பே வாங்கினவங்களும் இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னை வீடு தேடி வந்து வாங்குறவங்களும் இருக்காங்க. அவங்க சில குறைகள் எல்லாம் சொல்லுவாங்க, எல்லாம் கேட்டுட்டு சுகமாக்கும்ன்றது கொடுப்போம். அந்த விபூதி வந்து
இப்ப நீங்க கொடுக்கக்கூடிய விபூதிக்கு பவரா இல்ல சிவனுக்கு பவரா உங்களுக்கு பவரா?
ஐயா, நமக்கு எந்த பவருமே இல்லை.
ஆ. ஆ.
எல்லா மனிதனுக்கிட்டையும் உள்ளம் ரீதியா இருக்கக்கூடிய ஒரு சக்தி ஒண்ணு இருக்கு.
ம். ஆ, ஆ, ஆ.
அது மழலையில இருந்து பெரிய மனிதனானா கூட அந்த சக்தி ஒண்ணு உண்டானது.
ஆ, ஆ, ஆ.
நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
அதாவது இது வந்து மந்திரம் படிச்சா இருக்கா, தியானம் பண்ணா இருக்கா, உத்ராட்சம் போட்டா இருக்கா, விரதம் இருந்தா இருக்கா அப்படின்றதெல்லாம் இங்க கிடையாது.
ம். ம்.
இறைவனை, எம்பெருமானை, ஈசனை, பஞ்சபூதத்தை சிந்தித்து மனதுக்குள் நினைத்து வணங்கக்கூடிய அத்தனை பேத்துக்கு இருக்கு. ஆல்ரெடி எல்லாருக்கிட்டையுமே பாசிட்டிவ் இருக்கு.
சாமியார்களுக்குள்ளவும் வந்து போட்டி பொறாமைகள் என்பது உண்டா?
சுவாமி, போட்டி பொறாமைன்றதெல்லாம் இங்க சாமியார்களுக்குள்ள இருக்கான்றது இல்ல. அந்த நீங்க சொல்ற அந்த போட்டி, அந்த பொறாமைன்றது வந்து அவர்களுக்குள்ள ஒரு ஆசையை ஈசன் தூண்டுறார். நீயும் இப்படி வரலாமே, நானும் அப்படி வரலாமேன்னு நம்ம நினைச்சுக்கிறோம். அவர் தூண்டுறாருன்னு சொல்றது கூட தப்பு.
ம்.
அவர்கிட்ட போனதுக்கு அப்புறமும் ஆசை நீங்காத வண்ணம் மனிதனுடைய எண்ணம். அந்த எண்ணத்துல நானும் இவரை போல் வரணும், அவரை போல வரணும், இவங்கள மாதிரி இருக்கணும், என்னை நாடி இவ்வளவு பேர் வரணும். ஒரு சிலருக்கு இருக்கும், எல்லாருக்கும் இருக்காது.
ஐயா, இப்ப ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு, ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு உடல் ரீதியான சுகங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இல்லாம இருக்கும். நிறைய பெரிய பணக்காரரா இருப்பாரு, அவருக்கு பயங்கரமான உணர்ச்சிகள் இருந்தாலும் அவருக்கு சில நேரத்துல உடம்பு ஒத்துழைக்காது. இதெல்லாம் கர்மாவா?
கர்மான்றது கமர்ஷியல்ல வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
இதை நீங்களும் உங்களை மாதிரி யூடியூப்பும் இந்த கர்மா கர்மான்னு போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
கர்மாவே கிடையாதா?
நீங்க தயவு செய்து ஒரு விஷயம் நல்லா இருங்க, யதார்த்தமா வாழ கத்துக்கணும்.
ஆ.
நீங்க ஏன் கர்மா செத்தவனுக்கு அமாவாசை கும்பிடுற, அமாவாசை கும்பிட்டுக்கிட்டே தான் இருக்க, செத்து போயாச்சுன்னு உன் வாயால தான் சொல்ற, சவம்னு சொல்ற, 30 நாளைக்கு ஒருக்கா பூசணிக்காய் போட்டு உடைக்கிற, உயிரோட இருந்தப்ப சோறு போடுறது இல்ல, கட்டிக்க துணி கொடுக்கறது இல்ல, அவங்கள நிம்மதியா படுக்க வைக்கிறது இல்ல, இப்படி சிலர் இருக்காங்க.
ம். ம். ஆ.
எல்லாரையும் சொல்ல முடியாது. அப்புறம் இறந்ததுக்கு அப்புறம் சோத்தை ஆக்கி போட்டு சாம்பாரை வச்சு காக்காவை கூப்பிட்டுக்கிட்டு கத்திக்கிட்டு கிடந்துகிட்டு இருந்து இருக்கிறப்ப, ஜீவன் இருக்கிறப்ப, ஆத்மா இருக்கிறப்ப ஆறறிவுக்கு உட்பட்டு சிந்திச்சு, ஆறறிவுக்கு உட்பட்டு சிந்திச்சு துன்பப்படுத்தாம வாழ்ந்தனா எந்த சாங்கியமும் இங்க ஒண்ணும் கிடையாது.
ஆ.
பரிகாரத்தால எந்த விஷயமும் நடக்காது. இறை வழிபாட்டுக்கு போய் பரிகாரம்னு ஒண்ணு செய்யலாம், அதுக்கு கூட துணை தேவையில்லை. இங்க குரு யாரும் கிடையாது, சிவன் ஒருவனே குரு.
ம்.
சிவனே குரு, அதான் தட்சிணாமூர்த்தி குரு பகவான்.
இல்லையா, இப்ப பெரிய பணக்காரரா இருப்பாரு, அவர் முன்னாடி சிக்கன் இருக்கும், மட்டன் இருக்கும், இனிப்பு இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா அவரால் சாப்பிட முடியாது, உடம்பு ஒத்துழைக்காது. அது என்ன கர்மாவா, என்ன பாவமா?
மறுபடியும் கர்மா கர்மான்னாதீங்க.
சரி ஐயா, அது என்ன, எதனால அந்த விஷயம் நடக்குது?
சாப்பிட பிடிக்கிறதா ஏற்கனவே சாப்பிட்டு முடிச்சிருப்பாரு. இப்ப செரிமான தன்மை குறைஞ்சிருக்கு. அவர் இருந்தப்ப கொஞ்சம் வலுவா இருந்தப்ப ஆடாத ஆட்டம் ஆடி இருப்பாரு. இப்ப அங்க உள்ள அரைக்கிறதுக்கு எந்திரம் வேலை செய்யல அப்படி நினைக்கல.
ம்.
ஏன் அதை போய் கர்மால கொண்டு போய் வைக்கிறீங்களா?
ம்.
ஐயா, நீங்க வந்து 10 வயசுல இருந்தீங்க, ஓடி பிடிச்சி கபடி விளையாண்ட.
ஆ. ம்.
இன்னைக்கு 65 70 வயசு ஆச்சு.
ம்.
அன்னைக்கு ஓடின ஓட்டம் இன்னைக்கு ஓட முடியுமா?
ம். ம்.
கபடி விளையாட முடியுமா?
ம்.
கண்ணாமூச்சி விளையாட முடியுமா?
ம்.
கிணத்துல நீச்சல் அடிச்சிட முடியுமா?
இல்ல, ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு சில பேர்
இதெல்லாம் உடல் விஷயம், இதெல்லாம் டாக்டர்கிட்ட கேட்க வேண்டிய விஷயம். அவருக்கு ஏன் போலன்னு அது எனக்கும் அதுக்கு
இல்லையா, இப்ப சில பேருக்கு வந்து சொல்றேன் நான் வந்து உடல் ரீதியான பாதைகள் வரும்போது சொல்றாங்க, நீ செய்த பாவம், நீ செய்த புண்ணியன்றாங்க.
சொல்லிக்க வேண்டியதுதான். யார் செஞ்சதை யார் கணக்கு போடுறது? நீ யார் சொல்றதுக்கு எனக்கு பாவம்னு? ஒரு மனிதனை பார்த்து இன்னொரு மனிதனும் விபூதியும் குங்குமமும் பட்டையும் காவி வேட்டியும் கட்டிட்டு நீ பாவம் பண்ணிட்ட, நீ புண்ணியம் பண்ணிட்ட, இந்த கிரேடு கொடுக்கறதுக்கெல்லாம் இங்க யாரும் கிடையாது.
இப்ப ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் உண்மையா உண்மை இல்லையா?
நம்புறாங்கல்ல அவங்கள முதல் சொல்லுங்க. பரிகாரம்ன்றது என்ன? பரிகாரம் என்ன? பொங்க சோத்தையும் எலுமிச்சஞ்சோத்தையும் வச்சு சாமிக்கு படைச்சிட்டு அது பரிகாரம் ஆயிடுமா? அவர் சோத்துக்கு உட்காந்துட்டு இருக்காங்களா கடவுளே?
ம்.
எள்ளு சாதத்தை கரைச்சி போட்டாக்க அப்படியே அந்த பகவான் முடிஞ்சிடாங்க. உள்ள தூய்மையா போனா இறைவனை எல்லாரையும் ஆதரிச்சிடுவா. உன் ஆறு அறிவுக்கு உட்பட்டு துன்பத்தை கொடுக்காம நீ வாழணும் பிறருக்கு. இவ்வளவுதான் இங்க வேலை.
மனித பிறவி வந்து பாவத்தை அனுபவிப்பதற்காக அனுப்பப்பட்டவர்களா, இல்ல புண்ணியத்தை அனுபவிப்பதற்காக அனுப்பப்பட்டவர்களா?
நீங்க புஸ்தகம் படிச்சுட்டு வந்து என்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். படிக்காதீங்க
இல்லையா, நான் கேக்குறேன், இப்ப பாவத்தை அனுபவிக்க வந்தவங்களா இல்ல புனிதத்தை அனுபவிக்க வந்தவங்களா?
ஐயா. சுகத்தை அனுபவிக்கிறதுக்கு தான் மனிதன் பிறந்தான். பாவத்தை நீ ஆறு அறிவுக்கு உட்பட்டு செயல்பட்டு இருக்கப்ப எல்லாத்தையும் அடக்கிறதுக்கு சின்ன வயசுல இருந்தே கற்று தேர்ந்து வந்தான்னா அவனுக்கு துன்பம் கிடையாது.
ம்.
ஒன்றுக்கு ஒன்று பற்றலைன்ற ஆசை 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 தாவலதனால் அவதிப்படுறேன்.
போதுன்ற மனப்பான்மை இருந்தா போதும்.
போதுன்னு நீ நினைக்க, உன்னால உன்னுடைய திறமை, உன்னுடைய உழைப்பு, உன்னுடைய அனுபவம், அதற்கு நீ முயற்சி பண்ணி எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம். இங்க 10,000 கோடி எடுக்கலாம், 1000 கோடி எடுக்கலாம், 100 கோடி அது உன்னுடைய அறிவு சார்ந்த விஷயம். அதுக்கு ஆண்டவருக்கு சம்பந்தம் இல்லை. கமர்ஷியலா பண்றீங்க, உண்டியல்ல கொட்டுறேன் எனக்கு கொண்டாந்து கொடுத்துருன்னா அதெல்லாம் தப்புது.
இப்ப நிறைய பேர் இப்ப இந்த யூடியூப்ல ஒரு பையன் அகோரின்னு ஒரு பையன் பார்த்திருப்பீங்க, திடீர் அகோரின்னு. அந்த பையன் வந்து
பையன் பையன் பையன்னாதீங்க, பையன்னாதீங்க. அகோரின்னு சொன்னீங்க, அகோரின்னு சொல்றாரு, கலையரசன்னு சொல்லுங்க. நான் அந்த கதையெல்லாம் எனக்கு தெரியும்.
சரி சரி.
அவருக்கு 26 வயசு என்னமோ சொன்னாங்க, 24ஓ 26ஓ. அது இவரை இன்னைக்கு இந்த கதையில பாக்குறீங்களே, இன்னைக்கு உங்களுக்கு இதுதான் உங்களுக்கு மெயின் பிசினஸா போனது மாதிரி எல்லா யூடியூப்பும் அங்க போய் எல்லாம் ஃபேஸ் பண்றீங்க.
ம். ம். அந்த பையனை பார்க்கறதுக்கு 4 லட்சம் பேர் வெயிட்டிங்ல இருக்கிறாங்களாம்.
4 லட்சம் இல்லைங்க, 1 கோடி பேர் இருக்கட்டுங்க. உங்களுக்கு ஏங்க அந்த கணக்கு? நான் என்ன சொல்றேன், ஆன்மீகம்ன்றது ஆராய்ச்சி பண்ணக்கூடாது, அனுபவிக்கிறது. புரியுதுங்களா? இப்ப ஒரு குழந்தை வந்து மாரியம்மன் கோயில்ல பால் எடுக்கிறாங்க. அப்ப எல்லாருமே பால் குடம் ஏத்துறாங்க. அவங்க வீட்டுல வேண்டி இருக்கேன்னு சொல்றாங்க. அவங்க தலையில குடத்துல பாலை சுமந்துக்கிட்டு எல்லாரும் போறாங்க. கொஞ்சம் பேர் ஆடுறாங்க, குதிக்கிறாங்க. அவங்கள அடக்க முடியாம ஒரு 5 பேர் போட்டு அமுக்குறாங்க. நீங்க அவங்களுக்கு அருள் இருக்குன்னு நினைக்கிறியா, அவங்கள அடக்குறாங்கன்னு நினைக்கிறியா, நடிக்கிறாங்கன்னு நினைக்கிறியா? ஒரு சாதாரணமா ஒரு பெண்ணை வந்து அவ்வளவு தூரத்துக்கெல்லாம் ஆடுறாங்க. இங்க எல்லாருக்கிட்டும் இறைவன் குடியிருக்கான்றத முதல்ல நம்புங்க.
இப்ப அந்த பையன் வந்து அந்த பையனுக்கு சக்தி இருக்கா இல்லையான்றது உங்களால சொல்ல முடியுமா?
அது என்னுடைய ஜட்ஜ்மெண்ட்ல நீ கேட்டு அதெல்லாம் அவரை நான் வந்து அவருக்கு நான் வந்து முத்திரை பதிக்கிறதோ கையெழுத்து போடுறதோ அவர் பகவான் பெரியவர். ஒவ்வொருத்தர்கிட்டையும் சக்தி இருக்கு. அவர் போய் வழிபட்ட முறையில அவருக்கு தெரிஞ்சதை அவர் வெளியிட்டிருக்கார். ஓகே, அதை ஏன் விவாதம் பண்றீங்க? உக்கால் உனக்கு ஒரு வயசு இருக்கு, எனக்கு அதுல ஃபீல்டுல அதிகமான அனுபவம் ஆன்மீகத்துல இருக்கு, அந்த மாதிரி பூஜை முறைகள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த பையனுக்கு தெரியலன்னா மனமுகந்து சொல்லி கொடுக்கலாம் அழைத்து. இல்ல அப்படின்னாக்க நாம போக முடியலன்னா நான் வர வச்சு சொல்லி கொடுக்கலாம். அதை ஒரு விமர்சனமா எடுத்து இன்னைக்கு தமிழ்நாடே அதை ஒரு பெரிய இதா, எனக்கு தெரியாது, அந்த பையனை நான் பார்த்தது கிடையாது, ஒன்றும் இல்லை, இது வந்தப்பதான் கேள்விப்பட்டேன். ஓகே, அவனுடைய ஒரு இளமையான பருவத்துல தெரியாம பேசலாம். ஒரு மனிதன் இதை இந்த மாதிரி பேசுனா இவ்வளவு கொடூரமான பேச்சு, நான் வந்து தண்ணியில நடப்பேன், நெருப்புல நடப்பேன், எலும்பு கூட்ட தங்கத்தை ஆக்கிடுவேன்லாம் சொன்னார். அதை சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க, என்கிட்ட சொல்லல. அந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்க. நீங்க சில யூடியூப்கள் அவர் ஒன்னா ரெண்டா சொல்றவங்களும் இருக்காங்க, சொல்லியிருக்கிறதும் இருக்கலாம், அதுவும் சொல்லலாம். யாரையும் எல்லாரையும் சுத்தமான யூடியூப்னு சொல்ல முடியாது, புரியுதுங்களா?
ஆமா, ஆமா.
அந்த பையனுக்கு அவ்வளவு தைரியம். இன்னைக்கு சட்ட நுணுக்கம் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
இன்னைக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு கூட சட்ட நுணுக்கம் தெரியும். எதை பேசுனா எதுல மாட்டிக்குவோமோ, நம்மளை தண்டிப்பாங்களோன்றது தெரியும்.
ம்.
ஒரு ஆன்மீக ரீதியா அவங்க பட்ட அனுபவத்தை சொன்னா அந்த பையனை அகோரியா நீ பார்க்காத, பக்தனா பார்க்காத, ஏதோ அவன் பாவம் இவ்வளவு நாள் அந்த பையன் எவ்வளவோ திறமையான விஷயங்களை செஞ்சிருக்கான், உலக சாதனை படைத்த மாதிரி கின்னஸ் புஸ்தகமா என்னமோ சொன்ன இதை பார்த்துதான் எனக்கு யூடியூப் பார்க்குற வேலை கிடையாது.
ம். ஆ.
இதை பார்த்து ரொம்ப மன வருத்தம் என்னன்னா, இந்த உலகத்துல எவ்வளவோ மேட்டர் இருக்கு, நம்ம தமிழ்நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை இருக்கு, எல்லாத்துலயும் நிறைய விஷயத்துல கலப்படம் இருக்கு உணவுல.
ஆ.
தெரியுமா உங்களுக்கு?
ம்.
உணவு சாப்பிடுற உணவுல கலப்படம் இருக்கு, அதெல்லாம் போய் பார்க்க மாட்டீங்களே, அதெல்லாம் போய் பேட்டி கேட்க மாட்டீங்களே. இந்த ஆன்மீகத்தை தான் எடுத்து உங்க கூட விளையாடணுமா அந்த யூடியூப்ப? நான் கேக்குறேன்.
ம்.
உணவு சாப்பிட்றாயா, காசு கொடுத்து வாங்குற பால்ல இருந்து சர்க்கரையில இருந்து அரிசியில இருந்து எத்தனையோ வித கலப்படங்கள் இருக்கு. அதை பத்தி என்னைக்கா ஒரு யூடியூப் போட்டிருக்கீங்களா? அதை பத்தி கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
ம்.
இது ஆன்மீகத்துல ஏதோ அவங்களுக்குள்ள செஞ்ச இங்க இருக்கிறத அங்க சொல்லி அவங்க கிட்ட கேள்வி கேட்டு அவங்களையும் கோவப்படுத்தி. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, நான் கோவமா பேசல, எனக்கு ரொம்ப மன ஆதங்கமா இருக்கு. நம்ம நாட்டுல பார்க்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. மக்கள் அனுதினம் வாங்கி சாப்பிடுற பொருட்கள்ல எத்தனையோ பேர் எவ்வளவோ தேவையில்லாததை கலக்கிறாங்க, எவ்வளவோ நோய்கள் வளருது. உண்மையா இல்லையா?
ஆ, ஆ.
யூடியூபரா நீங்க ஒரு பப்ளிக்ல நீங்களும் பெரிய அவார்டெல்லாம் வாங்கினவங்க, சொல்லுங்க, சிந்திச்சிருக்கீங்களா? அதை பத்தி உங்கள்ட்ட ஏதாவது பதிவு போட்டிருக்கீங்களா?
ம், ம்.
நீங்களும் இப்படிதான் சுத்துறீங்க. இந்த சாமியார் நல்லவரா, அந்த சாமியார் கெட்டவரா, இவருக்கு என்ன சக்தி இருக்கு, அவரை பார்த்தாலே போதும், அவர் நடந்தாலே போதும், அவர் கொடுத்தாலே போதும், அவர்கிட்ட வாங்கி தண்ணி குடிச்சாலே போதும். என்ன ஐயா இது? இறைவன் ஒருவன் தான். எல்லாருமே சொல்றேன், உனக்கு உன்னுடைய மனம் என்ன தோணுதோ.
ம்.
இன்னைக்கு நான் இப்ப கொடுக்குறாங்க, இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க, இப்ப ஒரு 4 வகை சாதம் கொடுக்குறாங்க, நாளைக்கு நீங்க சாப்பிட்டுருவீங்களா?
முடியாது.
உங்களுக்கு பிடிச்சது தானே சாப்பிடு, பிடிச்சா சாப்பிடு, பிடிக்கலன்னா போயிட்டு இதை ஏன் விவாதம் பண்ற?
ம், ம்.
எத்தனை இவர்னா பெரிய குற்றவாளியா இந்த பையன்? இதை ஒரு பெரிய இதை ஒரு கால எனக்கு ஒன்றும் புரியல. இதை எதுக்காக இவ்வளவு தீவிரமான ஒரு விஷயத்துல கொண்டு போய் ரோட்ல இருக்கு அங்க இருக்க அவன் ஒரு வார்த்தை சொன்னதை இத அப்படியே ஒரு பாம்பு புத்து கிளம்புன மாதிரி கிளப்பி இந்தியா அளவுல கொண்டு போயிட்டு இருக்கீங்க. இப்ப யாருக்கு நன்மைன்னா பாவம் அந்த பையனுக்கு நல்ல நன்மை கிடைச்சது. இப்ப அந்த காளி தேவி அவனுக்கு உதவுனதா தான் நான் நினைக்கிறேன்.
ஆமா, வெளிய ஒரு குறிப்பிட்ட டைம்ல.
எப்படின்னா தெரியாத ஒரு விஷயத்த இந்த இத்தனை பேர் சேர்ந்து அந்த பையனுக்கு எந்த செலவும் இல்லாம எந்த கஷ்டமும் இல்லாம நீங்க எல்லாம் அருமையா பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி. அவனுக்கு ஒரு குடும்பம் இருக்கு, குழந்தைகள் இருக்கு. அந்த பையன் என்னமோ என்ன மண்டை ஓட்ட தங்கமாகவும் தண்ணீர் நிரப்ப காத்துல நிரப்ப ஏதோ ஒரு ஆசையின் காரணமா இல்ல அவசரத்தின் காரணமா இல்ல மற்ற எல்லாருக்கும் உண்டானது. உங்களுக்கு ஆசை இல்லையா சம்பாதிக்கணும்னு?
ம், ம்.
நீங்க எல்லாம் காசுக்கு தானே போவீங்க. காசு இல்லாம நீ போய் உனக்கு வந்து சேவையா பண்றீங்க.
கரெக்டு.
சரி, இது தப்புன்னு சண்டிக்க யாரோ ஒரு குருமார் கண்டிக்கலாம், எல்லாருமே கண்டிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. யாராவது ஒருத்தர் கூப்பிட்டு பக்குவமா சொல்லலாமே. இந்த பையனுக்கு ஏற்கனவே தாய் தந்தை இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்படியா?
ம். தெரியலைங்க, அதை பத்தி தெரியல.
தாய் தந்தை இல்லையா என்னன்னு தெரியல. அது எனக்கு என்னமோ சொல்லுங்க.
ஐயா. இப்ப நீங்க இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கும்போது ஆதங்கப்படுறீங்க.
சாமி, எனக்கு எந்த ஆதங்கமும் இல்லை. நாட்டில் பெரிய பெரிய பிரச்சனைகள் இருக்கு.
சோ அதெல்லாம் விட்டு ஏன் இதுக்கு போறீங்க?
ஏன் இங்க போறீங்க? அனாதை குழந்தைகள் நிறைய பேர் என்னென்னமோ விஷயங்கள கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஏழை குடும்பங்கள் இருக்கு. அவங்களுக்கெல்லாம் யாராவது ஒரு பணக்காரர்கள் உங்க யூடியூப் மாதிரி இந்த ஏரியால நான் போய் பார்த்தேன், 1000 குடும்பங்கள் கஷ்டப்படுது, 100 குடும்பம் கஷ்டப்படுது, சாப்பாட்டுக்கு துணிக்கு கஷ்டப்படுது, படுக்க கஷ்டப்படுது, வீடு இல்லாம கஷ்டப்படுது, கீத்துல ஒழுகுது, மழை பெஞ்சா இருக்க முடியல, கீத்து வெயில் அடிச்சா இருக்க முடியல. ஏன் இதெல்லாம் உங்க யூடியூப்ல உங்களுக்கு செய்தியே வராதா ஐயா?
அதாவது மக்களுக்கு பயனுள்ள விஷயங்களை எடுத்து போடணும் அப்படின்றீங்க.
ஆமா, இது ஒரு மேட்ரா ஐயா. இது அவன் சொன்ன போறவன் நம்புறவன் கொடுக்குறான், 1000 கொடுக்குறான், 100 கொடுக்குறான், 10 ரூபா கொடுக்குறான். இல்ல அந்த தம்பி ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறாரு, அவர்கிட்ட சக்தி இருக்கு, சக்தி இல்ல, நீங்க சோதிச்சு சர்டிபிகேட் கொடுக்க போறீங்களா?
கிடையாது ஐயா. இப்போ நீங்க திருவண்ணாமலையில போய் ஒரு இடத்துல இருந்தீங்க. உங்களுக்கு எப்படி அங்க ஆசிரமம் கிடைச்சது?
எனக்கு இனிமேல் நீங்க அங்க வந்துடுன்னு சொல்லி எனக்கு கனவு வந்தது. அதே மாதிரி மறுநாள் காலையில போனேன். நான் எந்த காசையும் பணமும் எடுத்துட்டும் போல. எனக்கு போய் ஒரு டீ கடையில் நின்று சாப்பிட்டோம். என்ன அடிக்கடி நீங்க வரையா? அந்த டீ கடைக்காரு, அந்த ஹோட்டல் கடைக்காரு, அவர்கிட்ட ஒரு சாமி இருந்தார் அங்க. அந்த என்ன சாமி ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்துன்னாரு. நான் டெய்லி தான் ஏன் வரேன், 2 நாளைக்கு ஒருக்கா வரேன், நீ தான் பார்க்க முடியல, நைட்ல வரீங்க நைட்ல போறீங்க சாமி. நான் அங்க போனேன்னா சில சாதுக்களுக்கு என்கிட்ட இருக்க காசுல காஃபி டீ வாங்கி கொடுப்பேன். அவங்களுக்கு சில இந்த பீடி சிகரெட்லாம் குடிப்பாங்க. அவங்களுக்கு தான் குடும்பத்தையே விட்டு எல்லாத்தையும் துறந்து சாதுக்கள்ன்றவங்கள அவங்கள அப்படி இருக்கவங்களுக்கு என்னால் முடிஞ்சது என்னமோ ஒண்ணு டீ காப்பி வாங்கி கொடுப்பேன். டிஃபனு கூட வாங்கி தர மாட்டேன். ஏன்னா சாப்பாடு அங்க அருமையா போடுறாங்க. அன்னதானம் எவ்வளவோ பேர் எவ்வளவோ முயற்சி எடுத்து எங்கெங்க இருந்தோ வாங்கி பெரிய ஆசிரமங்கள்லாம் நடத்துறாங்க. திருவண்ணாமலையை சாதாரணமா சொல்லாதீங்க. அந்த ஒருவேளை சாப்பாட்டுக்கு தான் இந்த உலகத்து மக்கள் கஷ்டப்படுறவங்க எல்லாம் இருக்காங்க. இருக்கிறப்பட்டவங்களை விட இல்லாதவங்க நிறைய இருக்காங்க. அதுல சிலருக்கு வந்து குடும்பத்துல ஆதரவு இல்லை, இல்ல இவங்க குடும்பத்தை பார்க்க முடியாத குரூப்பும் ஒரு குரூப் இருக்கும். இல்ல குடும்பத்துல ஆதரவு இல்லைன்னு மனம் வெறுத்து போன பணக்காரர்கள் கூட இருக்காங்க, கோடீஸ்வரர்கள் கூட சில பேர் இருக்காங்க.
ஐயா, இப்ப நீங்க இரவுல தான் போவீங்க பொதுவா?
அவங்களுக்கு ஆமா, எனக்கு அந்த இடத்த பத்தி கேட்டீங்க, அதை பத்தி நீங்க சொல்ல மாட்டேன். எனக்கு பகவான் சொன்னாரு, போனேன் உட்கார்ந்தேன், இங்க எங்கேயாவது ஒரு ரூம் கிடைக்குமா நான் இங்க தியானம் பண்றதுக்குன்னு கேட்டேன். அந்த சாது அங்கேயே சுத்திட்டு இருக்கிறதுனால அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு, இல்லைங்க ஐயா இங்க அப்படிலாம் ரூம் கிடைக்காது அப்படின்னாரு. சரி ஏதாவது இருந்தா பாருங்க அண்ணன். அங்க ஒரு திடீர்னு ஒரு ஃபோன் நம்பர் இருந்துச்சு. ஆக்சுவலா சிவபார்வதியின் மேல் சாட்சியா, என் குடும்பத்தின் மேல் சாட்சியா சத்தியம் பண்ணி சொல்றேன், இதான் நடந்த சம்பவம். உடனே அந்த ஃபோன் நம்பர் அவரே எடுத்து போட்டு, நான் அவர் பேரு அவர் ஒரு உதவி பண்ணாரு. அந்த உதவியின் மூலியமா அந்த நம்பர்ல இருந்து தொடர்பு கிடைச்சது. இந்த காலி இடத்துல கொட்டா போட்டுக்கோங்கன்னாங்க. கொட்டா போட்டுக்கோங்க, ஏதாவது உங்களால முடிஞ்சதை கொடுங்கன்னாங்க. சரி கொட்டா போட்டுக்கோன்னு சொல்லிட்டாங்க, இங்கே தங்கிடலாம் அப்படின்னப்ப இந்த வருணலிங்கத்தை தாண்டி வர்றப்ப ரைட் சைட்ல ஒரு இடம் கிடைச்சிது. அங்க 4-5 ஆசிரமம் இருக்கு. அந்த ஒரு பிட்டு இடம் மட்டும் என்னமோ பகவான் எனக்காக வச்சிருந்தாரு என்னமோ தெரியல, ஒரு 10 அதை அப்படியே எனக்கு கொடுத்தாங்க. அப்புறம் என்னுடைய முயற்சியில என்கிட்ட இருந்த பணத்துல நான் அதை கொட்டாயா இல்லாம கொஞ்சம் பாதுகாப்பான ஷெட்டா போட்டேன். அப்ப அங்கதான் இருக்கேன். நான் தியானம் பண்றதுக்காக எனக்கு தியான பீடம் அமைச்சுக்கிட்டேன், எங்கேயும் போய் உட்காரக்கூடாதுன்ட்டு. அது அதுலதான் இருக்கு.
இப்போ அங்க பண்ணும்போது ஏதாவது சர்ப்பம் அந்த மாதிரி ஏதாவது ஜீவராசி பாத்தீங்களா?
ஐயா, சித்தனையே இங்க தலையில பகவானே காட்சி கொடுக்குறாரு, ஒளி கொடுக்குறாரு. சர்ப்பத்தை பாத்தியா, சிங்கத்தை பாத்தியா, புளிய பாத்தியா, கரடியை பாத்தியா, கீரியை பாத்தியான்னா, ஏன் இதெல்லாம் உனக்கு பார்த்தாதான் நான் வந்து கரெக்டான தியானம் பண்ணேன்னு நீ நினைப்பியா?
சரிங்க ஐயா. இப்ப சிவன் உங்க தலையில இருக்காரு, எல்லா தெய்வமும் உங்க தலையில வருது, காட்சியா கொடுக்குறாங்க.
நீங்க பாத்தீங்க, நான் கேட்கறது உங்களுக்கு கரெக்டா?
அப்ப ம். ஐயா நான் பார்த்ததுனால தான் சொல்றேன் ஐயா.
அத முத சொல்லு.
ம்.
அது
ஐயாவுடைய தலையில வந்து சிவனுடைய காட்சி, பார்வதியுடைய காட்சி எல்லாம் தெரியுது.
விழிகள் தெரியறது, ஜோதி தெரியறது. உங்களுக்கு நிறைய அந்த ஜோதியினுடைய வீடியோ எல்லாம் நிறைய அனுப்பியிருக்கேன். இப்ப காட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயா இப்ப இந்த மாதிரி ஒரு அபூர்வமான ஒரு விஷயம் தலையில இருக்கும்போது அந்த டைம்ல அரிக்குமா எப்படி, இல்ல சுடுமா?
வலிக்கும், சுடும், கொதிக்கும், அனல் பறக்கும்.
ஆ.
அந்த உணர்வு வர்றப்பதான் நான் போட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது. என் இப்ப ஆசிரமத்துல ஒரு 50 இன்ச்சு டிவி வச்சு என்னை சுத்தி கேமரா வச்சு நான் லைவா காமிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
காரணம் என்னன்னா, என்னை வந்து பாருங்க, என் காலில் உளுந்துருங்க, நான் என்னை பார்த்தா நீங்க நல்லா இருப்பீங்கன்றதுனால. பஞ்சபூதத்தின் சக்தி இருக்கு, இறைவன் இருக்கான்,
ஆ. ஆ.
வழிபட தெரியணும் உனக்கு. யதார்த்தம் தான் வேணும்.
ஆ. ஆ.
இங்க மந்திரம், இந்த இது நிஷ்டம், நிஷ்ட நியமங்கள், இப்படிதான் பொட்டு வைக்கணும், அப்படிதான் பொட்டு வைக்கணும், இப்படிதான் விரல பிடிக்கணும், அப்படிதான் காலை மடக்கணும், அதெல்லாம் வந்து அக்குபஞ்சர்.
மாந்திரிகம். ஆ. ஆ. ஆ.
அதெல்லாம் உன்னுடைய உடலை நீ பக்குவப்படுத்திக்கிறதுக்கு. நேரா உட்காரு, குறுக்க உட்காரு, இதெல்லாம் இல்ல. யதார்த்தம், காதல், அன்பு.
ம். ம். ம்.
அந்த காதல்ன்றதுக்கு அர்த்தம் என்ன? காதல்ன்றவனு தப்பா நினைச்சிடாத, அன்பு, அதுக்கு அர்த்தமே அதான்.
ம். ம்.
அதை இறைவன் மேல முழுமையான எண்ணத்தில் இரவும் பகலும் இருந்தால் எல்லாருக்கும் கிடைக்கும்.
ம். இல்ல ஐயா, இப்ப அந்த ஆசிரமத்துல எவ்வளவு நாள் இருப்பீங்க பொதுவா?
ஈசன் எவ்வளவு நாள் வச்சிருக்கானோ அவ்வளவு நாள் அங்க இருப்பார்.
இல்ல இப்ப நீங்க சென்னையில இருக்கீங்க, அங்கேயும் இருக்கீங்களான்னு கேக்குறேன்.
இல்ல இல்ல, நான் என்னுடைய எனக்கு குடும்ப மனைவி எல்லாம் குழந்தைகள் இருக்காங்க. நான் வந்து அவங்கள உதறி தள்ளிட்டு போல. எனக்கு ஆல்ரெடி கம்பெனி இருக்கு, ஃபேப்ரிகேஷன் எரெக்ஷன் வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ஆ.
என் பையன் பாத்துக்கிறான். அது இல்லாம அதிகாரிகள், சூப்பர்வைசர், இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. சின்ன சின்ன வேலைகள் எடுத்து செய்யறாங்க. அவங்க அந்த வேலையை பார்ப்பாங்க.
ம்.
அதன் வர வருமானத்துல குடும்பத்தை இது பண்ணிட்டு நான் அங்க இருக்கேன்.
ஆ.
வருவேன் போவேன். அந்த டீலிங் பத்தி பையன் ஏதாவது டவுட்டுன்னா வந்து கேட்பான். ஒரு வாரத்துல ஒரு 2 நாள் வருவேன், 5 நாளைக்கு ஒருக்கா வருவேன். எனக்கு எப்ப தோணுதோ அப்ப வருவேன். ஒரு மாசம் கழிச்சு கூட ஒரு சில நாள்ல வருவேன்.
ஆ.
எனக்கு எப்ப தோணுதோ அந்த இதன்படி வருவோம்.
ஐயா இப்ப உட்கார்ந்து தவம் பண்ணும் பொழுது பவர்ன்றது ஏறுமா?
பசிச்சா சாப்பிட்றல,
ஆமா ஐயா.
உடம்பு ஒரு மாதிரியா இருந்தா குளிக்கிறல்ல, புரியுதா?
ம். ம்.
உனக்கு தோன்றது அந்த நிலையில் இருக்கிறப்ப அதெல்லாம் தானா தோணும்.
ம்.
ஏறுதா இறங்குதா, அது வந்து இந்த அது என்ன மீட்ரு?
இல்லைங்க ஐயா, இப்ப நீங்க உட்காந்து இப்ப ஏற்கனவே உங்களுக்கு பவர் இருக்கு. இப்ப மறுபடியும் மறுபடியும் போய் உட்கார்ந்து நீங்க தவம்
இதற்கு மேல் என்ன இருக்கு? நான் என்னுடைய முயற்சி, என்னுடைய ஆசை, என்னுடைய காதல் இறைவன் கொடுத்துட்டா, கொடுத்ததை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
ஆ. ம். ம்.
எனக்கு தெரியும். நீங்க ப்ரூஃப் பண்ண தேவையில்லை.
ம்.
யாரும் எனக்கு கையெழுத்து போட வேணாம், முத்திரை போட வேணாம்.
ம்.
எனக்கு தெரியுது. நீ வந்து பாக்குறீங்கல்ல, எத்தனை வருஷமா பாக்குறீங்கப்பா, இருக்கு.
ம். ம்.
இப்ப இதை வச்சு என்ன பண்ணலாம்?
என்ன நீ பிலீவ் பண்ணா புரியுதா?
ம்.
நான் வணங்கும் கடவுள்கிட்ட முறையிட்டு இந்த நல்லா அந்த விபூதி தான்.
ம்.
எனக்கு ஏற்கனவே பதிவு சொல்லியிருக்கேன். எனக்கு சித்தர்கள் காட்சி கொடுத்தாங்க, ரகசிய மந்திரம் கொடுத்துருக்காங்க. அதன் மூலியமாக மூலிகையால் ஆன ஆகாவன பூஜையை செய்து அதில் கிடைக்கும் சாம்பலை விபூதியாக, அவ்வளவு கிடைக்காது, கொஞ்சோண்டு தான், அதை நம்ம விபூதியில கலந்துட்டு எடுத்து கொடுக்குறேன். விருப்பப்படுறவங்க வர்றாங்க, வாங்கிக்கிறாங்க, அவ்வளவுதான்.
காசு வாங்குவீங்களா எப்படிங்க பொதுவா? காசு வாங்குற பழக்கம் உண்டா?
காசு வாங்குற பழக்கம் உண்டானாக்கா பில் போடுவேனான்னு கேக்குறீங்க.
ம்.
நான் யாருக்கிட்டையும் வாயை திறந்து காசு கேட்கல.
ம்.
எனக்கு அவங்களே வர்றவங்களே கொடுப்பாங்க. அவங்க ஏன் கொடுக்குறாங்க? கொடுக்காதேன்னு சொல்ல மாட்டேன். இப்ப நீ காசு வாங்காம வாழ்ந்துருவியா? எனக்கு ஒரு வாடகை கொடுக்கணும், எண்ணெய் வாங்கணும், வத்தி வாங்கணும்.
ம். ம்.
நான் சாமியார் ஆயிட்டேன், சிவனை தலையில காட்டுறேன்னா ஒருத்தர் கூட ஊதுவத்தி கூட கொடுக்க மாட்டான். உண்மை நிலை
ஆ.
புரியுதா?
ம்.
ஆனா என்னை பார்த்தா இதான் கட்டணம்னு சொல்லி நாங்க இங்க ஒண்ணும் வடிக்கல.
ஆ.
புரியுதுங்களா? நான் ரோட்ல தான் அங்க உட்காந்துட்டு இருக்கேன்.
ம்.
என்னன்னா ரோட்டுக்கு எனக்கும் கொஞ்சம் தூரம் தான். என்னென்ன பிளாட்ஃபார்மு அது தாண்டின உடனே நான் உட்காந்துருக்கேன்.
ம்.
பட் பிளாட்ஃபார்ம்ல இல்லை. ஏன்னா கொஞ்சம் அமைதி வேணும்னு ரெண்டு கதவு போட்டு நாலு பக்கம் அடைச்சு உட்காந்துருக்கேன்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
எனக்கு இறையருளால எனக்கு ஒரு தொழில் இருக்கு, அதுல வருமானம் வருது, என் குடும்பம் சொல்லு. இதுல சம்பாரிச்சு கொண்டாந்து சேர்த்துக்குதுன்றது இல்லை. புரியுதுங்களா?
ஐயா, இப்போ திருவண்ணாமலையில உங்களை மாதிரி ஆட்களை பார்க்கும்போது காலில் விழுபவர்கள் அதிகமா, இல்ல ஐயா விபூதி கொடுங்க, இல்ல என் எதிர்காலம் இருக்குன்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்களா?
எனக்கு தாய் தந்தையினுடைய காலில் விழணும், பொண்ணு கொடுத்தவங்க மாமனார் மாமியார் காலில் விழணும்.
ம்.
அவங்கள தவிர வேற மற்றவர் காலில் ஆலய தரிசனத்துக்கு போயிட்டு காவி வேட்டியை கண்டு கண்டவன் காலில் உழுவுறது தப்பு. இறைவன் காலில் உழறதுக்கு தான் நீ கோயிலுக்கு போற.
ம்.
இறைவனுடைய ஆலயத்துக்குள்ள திசை பார்க்க வேணாம். வடக்கு கிழக்கு தெற்கு இந்த பக்கம் தான் உளுந்து கும்பிடணும், அந்த பக்கம் தான் உளுந்து கும்பிடணும், இதெல்லாம் தேவையில்லை. உளுந்து அங்க பரலாம், அங்க பிரதட்சணை பரல்றாங்க கோயில்ல. எந்த திசையில இருந்து ஆரம்பிச்சு எந்த திசையில முடியும், இதெல்லாம் சட்டமா? இதெல்லாம் நமக்குள்ள ஏற்படுத்திக்கிட்டது தான் மனமே. புரியுதா? நெருப்புல நடக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் சக்தி இல்லையா?
ம்.
எல்லாருக்கிட்டையும் இருக்குன்னு நான் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஐயா கேட்போம், ஐயா இதை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க ஐயா.
ம்.
பகவானே ஓம் நம சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அங்க பாருங்க, உங்களுக்கு தெரியுறாரா பகவான்? ஒரு வெளிச்சம் வருதா? சிவாய நம. தெரியுதா?
ஆமா.
சர்வேஸ்வராய நம, அருணாச்சலேஸ்வராய நம, காலபைரவாய நம, ஜட்டாமுடிதாரா ஓ நம சிவாய. ஓ நம சிவாய. அக்னீஸ்வர அருணாச்சலேஸ்வர பகவான். கவராஜாங்க ஐயா, பாத்தீங்களா?
ம்.
வருவாரு. என்ன செய்வார்? ராத்திரி பகல் நான் தூங்கி 13 வருஷம் ஆச்சு. ஒரு நாளைக்கு 1.5 மணி நேரம் 1 மணி நேரம் தூக்கம், ஒருவேளை உணவு எப்பயாவது தான் 2 வேளை.
ம்.
இந்த சக்தி எங்க இருக்கு எனக்கு தெரியாது. நான் இதெல்லாம் எனக்கு வேணும்னு இங்க ஒண்ணு சுக்கலாம் எந்த மந்திரத்தையும் நான் கையாளல.
ஐயா இப்ப 1.5 மணி நேரம் தூக்கம்னால அந்த எனர்ஜி இருக்கும்.
இருக்கும் இல்ல இருக்கு. இருக்கிறதுனால தான் உன்கிட்ட கத்துறேன், கோவப்படுறேன். என்னன்னா யார் காலில் உழுவு நானு? காவி கட்டி இருக்கிறது இப்ப நான் நீங்க வந்ததுனாலதான் இதை கட்டினேன். என்னை பத்தி தெரியும் இல்ல, நான் வெறும் வேட்டி இல்ல டவுசர் போட்டு உட்காந்துருப்பேன்.
ம். ம்.
உனக்கு நீ கேட்டுக்கிட்டதுனால இந்த பட்டை கிட்ட. கடவுளை கும்பிட கன்சூமபிள் தேவையில்லை, டூல்ஸ் தேவையில்லை.
ம். ம்.
இந்த உத்ராட்சத்தை தான் போடணும், கருவமணி தான் போடணும், அந்த கருங்காலி மாலை போடணும், பனி மாலை போட்டுக்கணும், பட்டை போடணும், கொட்டை போடணும், குங்குமம் வைக்கணும், மனச வைக்கணும், சிந்தனையில வைக்கணும். சிவனை உண்மையா இருக்கணும்.
ம். ம்.
புரியுதா? உண்மையா இருக்கணும்.
ஐயா ஐயா இப்ப உங்களை வந்து ஒரு மக்கள் பாக்குறாங்க.
உண்மைக்குத்தான் அவன்.
பார்க்கும்போது இவன் வந்து புனித ஆத்மாவா இல்ல பாவ ஆத்மாவான்னு சொல்லுவீங்களா?
ஏன் எனக்கு வேற வேலை இல்லையா?
ம். இல்லையா ஒருத்தன் வந்து ஆசீர்வாதம் வாங்குறான், நீ நல்லவனா?
நல்லா இருன்ற சொல்றதை தவிர எனக்கு வேற எதுவும் தேவையில்லை. நீ எப்படி இருந்தா என்ன?
ம்.
உன்னை பத்தி பாக்குறதுக்கு சிவன் இருக்க. நான் யார்? நான் என்ன ஏஜென்டா?
ம்.
நான் ஏஜென்டா? நானே
ம். இல்லையா ஆறுதலுக்காக கேட்பாங்க மக்கள். அப்ப
ஆறுதலுக்கு 1000 நீ பைத்தியம் முடிச்ச மாதிரி கேட்ப. ஒன்னு ஒருத்தன் வந்து கேட்டான் எனக்கு போன தடவை பௌர்ணமியில, என்ன கோடீஸ்வரன் ஆக்குன்னு இப்படி வந்து உட்காந்தான்.
ஆ.
நீ மனுஷனா வாழுன்னு விபூதியை போட்டு விட்டேன். போ.
ஆ.
அதான் உண்மை.
<laughs> ம்.
கோடீஸ்வரன் ஆயிட்டா
ம்.
கோடீஸ்வரன் ஆயிட்டு கோடீஸ்வரன் ஆகுறது ஒரு வேலையாடா. உனக்கு ஒரு தொழில் இருந்து அந்த தொழிலை நல்லா பார்த்து அதுல திறமையா போய் உண்மையா இருந்து உழைப்பை தேடி உன்னை கோடி என்ன பல கோடி கிடைக்கும். கடவுள் விபூதியில கோடீஸ்வரன் ஆயிடுவியா?
ம்.
விபூதியில கோடீஸ்வரன் ஆயிடுவ.
ம்.